Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு தேவன் உங்களோடு பேசுவதாக, அவருடைய வார்த்தைகள் உங்களோடு இடைப்படுவதாக. அருமையான தேவ மக்களே, நாம் நிறைய விஷயத்தை விரும்புகிறோம், ஆசைப்படுகிறோம். ஆனால் எல்லா விஷயமும் நடந்து விடுவதில்லை. அப்போ நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் சிலர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம நினைச்சதெல்லாம் நடப்பதில்லை. அதனால்தான் பரிசுத்த வேதம் அப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறது. மத்தேயு சுவிசேஷம் பதினைஞ்சாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாம் வசனத்தை, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. ஒரு கானானிய பெண் தன் தொடர்ந்து தேவனிடத்திலே போராடுகிறார். ஆண்டவரே, என் மகள் கொடிய வேதனைப்படுகிறாள், பிசாசு நெருங்கி கொண்டிருக்கிறது, அவளை நிம்மதியை வாழ விடவில்லை, அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. அங்க முதல்ல அவள் எனக்கு இறங்கும்னு கேட்கிறார். முதல்ல இறங்கும், அது இறங்கும்னா வேற வழியே இல்லை, நீங்க என் மேல கிருபையாகிறோம், எனக்கு இறங்கும்னு கெஞ்சுகிறார். அடுத்து என்ன சொல்றா, எனக்கு உதவி செய்ய ஆண்டவரேன்னு கேட்கிறார். இந்த ரெண்டு வார்த்தையை அவர் பேசும்போது கர்த்தர் சொல்றாரு, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது அப்படின்றார். அப்போ அநேகர் வாழ்க்கையில அந்த விசுவாசம் தான் நம்ம விரும்புகிறபடி நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. நீங்க சங்கீதம் இருபது வாசிக்கும் போது நாலாம் வசனம் வந்து உன் மன விருப்பத்தின்படி அப்படி போட்டுருக்கோம். அந்த மன விருப்பத்தின்படி விரும்புகிறபடி எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்து விடுவதில்லை. எந்த மனிதன் கண்ணுக்கு தெரியாத தேவனை நோக்கி, ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம், எனக்கு ஒரு அதிசயம், உம்மாலதான் முடியும், எனக்கு இறங்கும், எனக்கு இறங்கும் என்று யார் விடாப்பிடியா தேவனிடத்தில் எதிர்பார்க்கிறார்களோ. நீங்க அதே எரேமியா முப்பத்தி மூணு மூணு சொல்லுது, என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்றார். நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியம். இந்த இடத்துல என்ன சொல்லுதுன்னா, ஜபத்தின் மேன்மையை, ஜபத்தின் சிறப்பை விடாப்பிடியா தேவனிடத்திலே கேட்டால் அதற்கு தேவன் பதில் தருகிறார் என்பதுதான் இதனுடைய ஆழமான விளக்கம். நம்ம வாழ்க்கையில கூட விடாப்பிடியாக தொடர்ந்து தேவனிடத்திலே கேட்போம் என்றால், விடாப்பிடியான முயற்சியோடு தேவன் நோக்கி உதவிக்காக காத்திருப்போம் என்றால் அவர் அற்புதங்களை செய்வார். சங்கீதக்காரர் சொல்றார், எனக்கு ஒத்தாசை, எனக்கு உதவி வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று அந்த ஜெபத்தின் உச்சத்தை அவர் வாழ்க்கையிலே அனுபவித்ததை சொல்லுகிறார். தேவ மக்களே, இன்றைக்கு உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்றால் தேவனை நோக்கி வேண்டுகிற வேண்டுதலிலே, ஜெபத்திலே தளர்வில்லாமல் சோர்வு இல்லாமல் தொடர்ந்து நாம் தேவனிடத்திலே நாம் ஜெபிக்கும் போது அவர் சொல்வார், உன் விருப்பத்தின்படி நான் உனக்கு தந்தருளுவேன், உன் மன விருப்பத்தின்படி தந்தருளுவேன், உன் ஆசைப்படுகிறபடி உனக்கு தந்தருளுவேன் சொல்லி நம்முடைய மன்றாட்டை அவர் கேட்பார். நீங்க எசேக்கியா ராஜா வியாதிப்படும் போது அவர் சோர் சோர்புறமாய் திரும்பி இப்படி ஒரு ஜெபத்தை பண்ணுகிறார். ஆ என் கர்த்தாவே, உனக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்தேன் என்பதை நினைத்தருளும். பதில் உடனே வருது, உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன். பாருங்க, ஆண்டவர் நம்ம கண்ணீர், நம்ம என்ன மாதிரி ஜெபிக்கிறோம் என்பதெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். இந்த நாளிலே நீ நானும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பெரிய உண்மை என்ன என்றால், அவரை நோக்கி யாரெல்லாம் கூப்பிட்டார்களோ, உண்மையாக கூப்பிட்டார்களோ, எதிர்பார்ப்போடு கூப்பிட்டார்களோ, ஆபத்தில் கூப்பிட்டார்களோ, தேவை நடுவில் கூப்பிட்டார்களோ, எல்லாருக்கும் அவர்கள் விருப்பத்தின்படியே தேவன் செய்திருக்கிறார். அருமையானவர்களே, நீங்கள் ஜெபம் பண்ணுவதை நிறுத்தாதீர்கள், தேவனிடத்திலே வேண்டுவதை நிறுத்தாதீர்கள், தேவனிடத்திலே கேட்க வேண்டிய உதவிகளை நிறுத்தாதீர்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள். அங்கே எனக்கு இரங்கும், எனக்கு உதவி செய்யும். அவள் கேட்டுக்கொண்டே இருக்கும்போது ஆண்டவர் அந்த மகள் மேல் இருக்கிற அந்த விசுவாசத்தை அவர் மதித்தார், மெச்சிக்கொண்டார். அழகாக சொல்லுகிறார், உன் விசுவாசம் பெரியது, உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது, விருப்பத்தின்படி ஆக கடவுது. இப்படி வேதத்திலே பல மனிதர்கள் தொடர்ந்து தேவனிடத்தில் வேண்டி வேண்டி அற்புதங்களை பெற்றுக் கொண்டார்களே. நீங்கள் ஒருவேளை இன்றைக்கு ஜெபிக்கிற ஆளாயிருந்தால், உதவிக்காக காத்திருந்த ஆளாயிருந்தால், ஆண்டவருடைய இரக்கத்துக்காக காத்திருந்த ஆளாயிருந்தால் கண்டிப்பாக கர்த்தர் ஜெபத்தை கேட்பார். அவருக்கு ஆசைலாம் அவருடைய ஜனங்கள் என்ன அவரோடு பேச வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள்ள இருக்கிறது. இன்றைக்கு தேவ மக்களே, உங்க கண்ணீர் கண்டிப்பாக துடைக்கப்படும், உங்க தேவைகள் சந்திக்கப்படும். ஒருவேளை வேண்டுதல் உங்களுக்காக இருக்கலாம், வேண்டுதல் பிறருக்காக இருக்கலாம், ஒருவேளை தேசத்துக்காக இருக்கலாம். அந்த வேண்டுதல் உங்க விருப்பத்தின்படியே அது நடக்கும். சங்கீதம் இருபது நாளை கூட மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அங்கு அழகாய் சொல்லுகிறது, ஆமாம், மன விருப்பத்தின்படி தந்தருளி, உன் ஆலோசனை எதுவாயிருந்தாலும், விருப்பங்கள் எதுவாயிருந்தாலும், தேவைகள் எதுவாயிருந்தாலும் அதை நான் சந்திப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த பிரார்த்தனை தான், இந்த வேண்டுதல் தான், இந்த ஜெபம் தான் இந்த பூமியிலே தேவனுடைய இரக்கத்தையும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. தேவனுடைய இரக்கத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் தேவன் நோக்கி நீங்கள் பண்ணுகிற வேண்டுதலையும் தோத்திரத்தை ஜெபத்தை நிறுத்த வேண்டாம். நீங்கள் பிலிப்பு அங்க நாலு ஆறு சொல்லுங்க, எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடு வேண்டுதலோடு நீங்க என்ன பண்ணுங்க, தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை உங்களுடைய சிந்தையை காத்துக்கொள்ளும். நீங்கள் விடுதலையா வாழ்வீங்க. அததான் ஜெபத்தினுடைய ரகசியம். ஜெபிக்கிறது தெரியும்னு சொல்லுவாங்க. நீங்க எவ்வளவு எவ்வளவு ஜெபிக்கிறீங்களோ அந்த ஜெபந்தான் உங்களை வெற்றியின் பாதையில கொண்டு போகும். இந்த மத்தேயு பதினைந்து இருபத்தி எட்டு படி அவர் உங்கள் விருப்பத்தின்படியே தந்து உங்கள் ஆசையின்படியே தந்து உங்கள் துயரெல்லாம் துடைத்து ஆசீர்வதிப்பாராக. இந்த வேத வாக்கியம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். God bless you, God bless you.